இருத்தலியல் Existentialism என்றால் என்ன? இருத்தலியல் என்பது பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் உருவான ஒரு முக்கியமான தத்துவ இயக்கமாகும். இதன் மைய கருத்து மனிதன் தனது வாழ்க்கையின் அர்த்தத்தை தானே உருவாக்குகிறான் என்பதே. வாழ்க்கைக்கு முன்பே எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. கடவுள், சமூகம், பாரம்பரியம் அல்லது பிற வெளிப்புற அமைப்புகள் நம் வாழ்க்கையின் நோக்கத்தை நிர்ணயிக்கவில்லை. நம்முடைய செயல், தேர்வு மற்றும் சுதந்திரம் ஆகியவை சேர்ந்தே நம்முடைய இருப்பை வரையறுக்கின்றன. மனிதன் பிறந்தவுடன் ஏதோ ஒரு நிரந்தர அடையாளத்தோடு வரவில்லை. அவர் வாழ்க்கையின் அனுபவங்கள், எதிர்ப்புகள், தேர்வுகள் மூலம்தான் தனது தனித்துவத்தை, நெறிமுறைகளை, குணங்களை உருவாக்குகிறார். இந்த சிந்தனை இருப்பு சாரத்தை முன்னிட்டு வருகிறது என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள், மனிதன் முதலில் வாழ்கிறான், பிறகுதான் அவர் தனது அடையாளத்தை உருவாக்குகிறார். வாழ்க்கை ஒரு நிலையான வடிவத்தை அல்ல, அது தொடர்ச்சியான உருவாக்க செயல்முறை. அங்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியும், ஒவ்வொரு தீர்மானமும், ஒவ்வொரு நிமிடமும் மனிதனை வடிவமைக்கிறது. இருத்தலியலின் வரலாறு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் காணப்படுகிறது. டேனிஷ் தத்துவ ஞானி சோரன் கியர்ககார்ட் தனது தனிப்பட்ட நம்பிக்கை, கடவுளுடனான உறவு மற்றும் மனிதனின் உள்ளார்ந்த சுதந்திரத்தை பற்றிய சிந்தனைகளால் இப்போக்கை ஆரம்பித்தார். மனிதன் உண்மையை அறிவது தனிப்பட்ட அனுபவத்தின் மூலம் மட்டுமே என்பது அவர் வலியுறுத்தியது. இது அவருடைய உண்மை என்பது தனிப்பட்டது என்ற கோரிக்கையால் வெளிப்படுகிறது. கியர்ககார்டின் எண்ணங்கள் மனிதன் தன்னுடைய வாழ்க்கை மற்றும் மத நம்பிக்கைகள் மூலம் நேரடியாக தொடர்பில் இருப்பதை முன்னிறுத்துகின்றன. ஜெர்மன் தத்துவ ஞானி நீஸ்சே கடவுள் இறந்துவிட்டார் என கூறிய புகழ்பெற்ற கருத்தின் மூலம் மனிதன் தன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தானே தேட வேண்டும் என்று வலியுறுத்தினார். நீஸ்சேவின் சிந்தனையில் ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே சுதந்திரமாக உருவாக்கி சுய தேர்வுகளின் மூலம் தனது வாழ்க்கையின் வழிமுறைகளை அமைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இருபதாம் நூற்றாண்டில் சாத்ரே, சீமோன் டி போவோ மற்றும் மார்ட்டின் ஹைடிகர் போன்றோர் இந்த சிந்தனையை விரிவுபடுத்தினர். அவர்கள் மனிதன் வாழும் சூழ்நிலை, சமூக அமைப்புகளை, பொறுப்பை, சுதந்திரத்தை மற்றும் அந்நியமாதலை ஆய்வு செய்தனர். மனிதன் முழுமையான சுதந்திரம் உடையவன், ஆனால் அந்த சுதந்திரம் ஒரு பெரிய பொறுப்பையும் கொண்டு வருகிறது. எந்த ஒரு முடிவும் எடுக்கும்போது அதன் பயனும் விளைவுகளும் மனிதனே அனுபவிக்க வேண்டியது. இவ்வாறு மனிதன் தன்னுடைய செயல்களின் சிருஷ்டிப்பாளர் மற்றும் பொறுப்பாளியாக இருக்கிறார். மனிதன் தன் சுதந்திரத்தினால் சந்திக்கும் முக்கியமான மனநிலை அச்சம்.
மனிதன் எடுக்கும் தேர்வுகள் சரியானவையாகவோ தவறானவையாகவோ இருக்கலாம் என்பதில் உறுதி இல்லாமை ஆழமான அச்சத்தை உருவாக்குகிறது. இந்த அச்சம் ஒருபோதும் தீர்வற்ற போராட்டம் போல தோன்றுகிறது. மனிதன் தன்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பரிமாணத்திலும் புதிய சவால்களை எதிர்கொள்கிறான். எதிர்காலம் மற்றும் கடந்த காலம் பற்றிய நினைவுகள், எதிர்பார்ப்புகள் மற்றும் குறைபாடுகள் மனதில் கலந்து சேர்ந்து ஆழமான பயத்தை உண்டாக்குகின்றன. இருத்தலியலின் மற்றொரு முக்கிய கருத்து அர்த்தமின்மை. ஆல்பர்ட் கேம்யூ மனிதன் வாழும் உலகம் முன்கூட்டியே எந்த அர்த்தமும் இல்லாதது என்பதை வலியுறுத்துகிறார். மனிதன் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை தேடி முயல்கிறான், ஆனால் உலகம் மௌனமாக பரிமாணமற்றதாக உள்ளது. மனிதன் எதிர்கொள்ளும் இவ்விருவகை முரண்பாடே அப்சர்ட் என கூறப்படுகிறது. வாழ்க்கையின் இயல்பான அர்த்தமற்ற தன்மை மனிதனின் சுய உருவாக்கும் முயற்சியையும் சவாலாக்குகிறது. இருத்தலியலில் மனிதனை சமூகம், மதம், அரசியல் அமைப்புகள் போன்ற வெளிப்புற சக்திகளால் கட்டுப்படுத்தாமல் இருக்க சொல்லுகிறது. மனிதன் தனது உண்மையான சுதந்திரத்தை உணர வேண்டும். அந்நியமாதல் அல்லது வெளியிடப்பட்ட தனித்தன்மை மனிதனை சமூகத்திலிருந்து தனித்து உணர செய்கிறது. இது மனிதன் சுயமாக தனித்துவம் பெற வேண்டிய அவசியத்தை உருவாக்குகிறது. மனிதன் தனது சுயத்தின் அளவுகளையும் தேர்வுகளையும் அறிவதன் மூலம் மட்டுமே உண்மையான சுதந்திரத்தை அடைய முடியும். உண்மைத்தன்மை என்பது மனிதன் வாழும் வாழ்க்கையில் தனது சொந்த தேர்வுகளுக்கு இணங்க செயல்படுவதை குறிக்கும். சமூக அழுத்தம், பிறரின் எதிர்பார்ப்புகள் மற்றும் பாரம்பரியத்தின் கட்டுப்பாடுகள் மனிதனை வழிமறிக்கக்கூடும். உண்மைத்தன்மை என்பது இந்த எல்லைகளை தாண்டி மனிதன் தன்னுடைய சொந்த வாழ்க்கையை நிர்மாணிக்கும் செயல்முறை. உண்மைத்தன்மை அடைந்த மனிதன் தன்னுடைய செயல், எண்ணம் மற்றும் நோக்கங்களில் நேர்மையானவர் ஆவார். மற்றவர்கள் மனிதனின் சுதந்திரத்தை வரையறுக்க முடியும். மற்றவர்கள் பார்வையில் மனிதன் ஒரு பொருள் போல் தோன்றுகிறார். ஆனால் மனிதன் எப்போதும் தன்னுடைய சுதந்திரத்தை காப்பாற்ற வேண்டும், மற்றவர்கள் உருவாக்கும் அழுத்தங்களால் அல்ல. மனிதன் தன்னுடைய தனித்துவத்தை காப்பாற்றி நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்தால்தான் அவர் உண்மையான சுதந்திரத்தையும் சுய அடையாளத்தையும் அடைகிறார். பெண்மையின் பார்வை இருத்தலியலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சிமோன் தே புவா தனது நூல் the second செக்ஸில் பெண்கள் சமூகம் மூலம் எவ்வாறு மற்றவர் என வரையறுக்கப்படுகிறார்கள் என்பதை ஆராய்ந்தார். சமூகத்தின் அழுத்தங்கள், பெண்கள் மீது விதிக்கப்பட்ட விதிகள் மற்றும் சாதாரண எதிர்பார்ப்புகள் அவர்களின் சுய சுதந்திரத்தையும் சுய உருவாக்கத்தையும் தடுக்கும் விதமாக அமைந்துள்ளன. புவார் வலியுறுத்தியது, பெண்கள் தங்கள் சுதந்திரத்தை உணர்ந்து தங்கள் வாழ்க்கையை தாமே வடிவமைக்க வேண்டும் என்பது. இதுதான் உண்மையான விடுதலைக்கு வழிகாட்டும். இது இருத்தலியலின் ஆழமான தர்மத்தையும் பொருளையும் வெளிப்படுத்துகிறது. இருத்தலியல் மனிதனின் வாழ்க்கையில் நிகழும் சுதந்திரத்தினை, பொறுப்பினை, அச்சத்தையும் அர்த்தமின்மையையும் அந்நியமாதலையும் ஆராய்கிறது.
இது மனிதனை வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடி சுயமாக பதில் கண்டுபிடிக்க செய்கிறது. மனிதன் தன் சுயத்தை உருவாக்கி தன்னுடைய வாழ்க்கையின் அர்த்தத்தை தனக்கே உரிய வகையில் நிர்மாணிப்பதில்தான் இருத்தலியலின் முக்கிய கருத்து உள்ளது. இந்த சிந்தனை நம்மை சுயமாக பொறுப்புடன் உண்மைத்தன்மையுடன் சுய சுதந்திரம் கொண்டவராக வாழ செய்கிறது. மனிதன் தன் செயல், தேர்வு மற்றும் அனுபவங்களின் மூலம் தனது தனித்துவத்தை உருவாக்கி வாழ்க்கையை முழுமையாக உண்மையாக அனுபவிக்க வேண்டும் என்பதே இருத்தலியலின் முக்கிய பாடம். நன்றி.